Welcome to Rajasekar Real Estate. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற property பார்த்தீங்கன்னா ஒரு பத்து சென்ட்டில் ஒரு வீடு, ஒரு காலி இடங்கள். அதாவது நாலு சென்ட்டுக்கு வீடுங்க, ஆறு சென்ட் காலி இடத்தை நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்ப்போம். இந்த property பார்த்தீங்கன்னா Coimbatore வெஸ்ட் சைடு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஒரு எட்டாவது கிலோமீட்டரில் Coimbatore டு Palakkad Road, Palakkad ரோட்லேருந்து கொஞ்சம் பக்கத்தில் Kovaipudur போகக்கூடிய பாதையில் இந்த property அமைஞ்சிருக்குங்க. இந்த property அருமையான நல்ல வைடடான ஒரு தார் ரோட்டு மேலே மேற்கு திசையை நோக்கி இந்த property அமைஞ்சிருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா வீடு இருக்கிற திசை பார்த்தீங்கன்னா ஒரு நாலு சென்ட்டு, அதுக்கு பக்கத்தில் ஒரு ஆறு சென்ட் கார்டனிங் ஒரு தோட்டம் மாதிரி பண்ணியிருக்காங்க. அது பார்த்தீங்க அப்படின்னா ஜலமூலை இழுத்து இது குபேர மூலை, கன்னி மூலையில் வீடு இருந்து சூப்பராக வாஸ்துக்கு அருமையான ஒரு பகுதிங்க. பொதுவாக இந்த இடத்த வாங்கி தான் இந்த லேண்ட் பில்டிங் ஓனர் நல்லா டெவலப் ஆகி வந்திருக்காருங்க. தற்சமயம் அவர் வந்து வெளியூர் செல்ல இருப்பதால் இந்த property கொடுக்குறாங்க. இந்த property வாங்குறவங்க ரொம்ப ரொம்ப ஒரு அதிர்ஷ்டம். என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வாஸ்து பக்காவாக இருக்குங்க. நல்ல ரோட் ஃபேஸிங், மேற்கு பார்த்து கன்னி மூலை உயர்ந்தும் ஜலமூலை நீண்டும் நீட்டாக இருக்குதுங்க. இதில் வந்து இப்படியே வச்சுக்கிறீங்க, ரெண்டு டைப்பாக வச்சுக்கிறீங்க. ஒரு வீடுக்கு சைடில் வீடு கட்டிக்கிட்டு பக்கத்து காலி இடத்தையும் வீடு கட்டி ரெண்டாக நீங்கள் பிரித்து வச்சுக்கிட்டாலும் சரி, இல்லை ஒரே property வீடு கட்டி gardening, car parking, swimming pool இதோட வச்சுக்கணும், அம்யூனிட்டியோட வச்சுக்கணும்னு நினச்சாலும் சிறப்பான ஒரு property இது. பாருங்கள், நல்ல ஒயிட் ரோடுங்க. பொதுவாக நான் பார்த்தீங்கன்னா இந்த பகுதியில் எல்லாம் சின்ன சின்ன ரோடு தான் இருக்கும். இது நல்லா ஒயிட் ரோடுங்க. வீட்டுக்கு முன்னாடியே கார் பார்க்கிங் எடுத்துக்கலாம். இடம் ஏரியா பெருசாக இருக்கனால பார்க்கிங் ஈஸியாக இருக்குது. borewell water இருக்குது, நல்ல தண்ணீர் வசதி சௌகரியங்கள் இருக்குங்க. நல்ல பாதுகாப்பான பகுதி. சுற்றிலுமே வீடுகள் குடியிருப்புக்கு பக்கத்தில் இந்த property அமைஞ்சிருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா வீட்டில் ரெண்டு பெட்ரூம், ஒரு ஆளு கிச்சன் இப்படி கொடுத்துருக்காங்க. வீடு கட்டி ஒரு பத்து வருஷம் இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. இந்த இடத்தை சுற்றிலுமே ஃபென்சிங், ஒரு காம்பவுண்ட் வால் போட்டு பக்காவாக வச்சுருக்காங்க. borewell water இருக்குது, உள்ள கார் பார்க்கிங் சௌகரியம், எல்லா சௌகரியங்களும் இருக்குது. அற்புதமான ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. யாராவது இந்த மாதிரி பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உடனடியாக நீங்கள் தொடர்புக்கு வரலாம். இதோட விலையும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நார்மலான ரேட்டு தான். ஒரு சென்ட் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு லட்சம் வரைக்கும் விற்கக்கூடிய பகுதியில் சற்று குறைவாக நமக்கு வாங்கலாங்க. property ரொம்ப ஒர்த்துள்ள ஒரு property. பாருங்கள், இதுதான் அந்த ஒரு ஆறு சென்ட் இருக்கக்கூடிய பகுதி. நல்ல ஒரு கார்டனிங் பக்காவாக பண்ணி வச்சுருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா கொய்யா, மா, மாதுளை, சப்போட்டா, அப்புறம் இதர ரெண்டு மூணு செடிகள்லாம் வச்சுருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க. இதை நீங்கள் இப்படியே வச்சுக்கிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லை இதை வேறு ஏதாவது வீடு கட்டணுனாலும் நீங்கள் தாராளமாக பண்ணிக்கலாம். பக்காவாக ரோட் ஃபேஸ் இருக்கக்கூடிய property, சுற்றிலுமே நல்ல ஒரு வீடுகள் குடியிருக்கக்கூடிய ஒரு பகுதிங்க.
திசை பார்த்தீங்கன்னா மேற்கு திசையில் வடக்கு நோக்கி வீடு அமைஞ்சிருக்குதுங்க. வாஸ்து பக்காவாக இருக்குது. எல்லா சௌகரியங்களும் இருக்கக்கூடிய அற்புதமான ப்ராப்பர்ட்டி. ரெண்டு பெட்ரூம் அட்டாச் வித் எல்லாமே சௌகரியம் இருக்குங்க. அதுபோக அவுட்ரு பாத்ரூம் இருக்குது. பாருங்கள், ரொம்ப நல்ல அருமையான ஒரு ரெசிடென்சியல் ஏரியா. யாராவது இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உடனடியாக நீங்கள் வாங்கிக்கிங்க. அதுவும் நம்ம சேனல் மூலிமா வந்ததுன்னா விலை கண்டிப்பாக குறைவாக இருக்குன்னு எல்லாத்துக்குமே தெரிஞ்சுக்கலாம். அந்த மாதிரி நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். இப்போ பாருங்கள், இந்தியா ப்ராப் டாட் காம்ங்கிற வெப்சைட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். ஆல்ரெடி ரொம்ப வருஷமாக நம்ம அது நடத்திட்டு இருக்கோங்க. பெரிய அப்டேஷன் பண்ணலை, இப்போ ரீசெண்டாக அப்டேஷன் கொண்டு வந்துட்டுருக்கோம். ஏன்னா நிறைய பேர் ஒரு வீடியோ பார்த்துட்டு இவ்வளோ தான் இருக்கான்னு நினச்சக்கூடாது இல்லைங்களா? அதனால் இந்த வெப்சைட்டுக்குள்ளே போயிட்டீங்க அப்படின்னா நம்மகிட்ட இருக்கிற நல்ல சூப்பரான ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே இமேஜ், ஃபோட்டோஸ் மற்றும் கூகுள் லிங்க் எல்லாமே பக்காவாக கொடுத்துருக்குறோங்க. யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா Coimbatore இல் இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி, ரெசிடென்சியல், கமர்ஷியல், இண்டஸ்ட்ரியல் இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி பார்த்துருக்கவங்க தாராளமாக வெப்சைட்டுக்குள்ளே லாகின் பண்ணி, இது வந்து பெய்டு தான் நம்ம கொடுத்துருக்குறோம், அதை பார்த்துக்கோங்க. அதில் நீங்கள் தாராளமாக பார்த்து செலக்ட் பண்ணிக்கோங்க. எல்லாமே சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கும் ப்ராப்பர்ட்டி. ஒரு ப்ராப்பர்ட்டியுமே மார்க்கெட் ரேட்டுக்கு இருக்காது. அதை விட எவ்வளோ கம்மியாக இருக்குமோ அதை தான் நாங்கள் அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். வாங்குறவங்க யாராக இருந்தாலும் இதுக்குள்ளே போய் பாருங்கள். இனி வரப்போகிற காலேஜில் அதிகமான லொக்கேஷனில் விலை கம்மியாக நம்ம காம்படேட் பண்ண போகிறோம். யாருமே கொடுக்க முடியாத விலையில் ப்ராப்பர்ட்டி அப்டேட் பண்ண போகிறோம். இப்போ கூட பாருங்கள், saravanampatti யில் ரெண்டு பெட்ரூம் அப்பார்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா வெறும் முப்பத்தி மூணு லட்ச ரூபாய்க்கு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி ரொம்ப நல்ல ப்ராப்பர்ட்டியில் வருது. யாராவது கையில் ஃபண்ட்ஸ் வச்சுருந்தீங்கன்னா எங்கள் தொடர்புக்கு வாங்க. எந்த மாதிரி உங்களோட ப்ராப்பர்ட்டி இன்வெஸ்ட்மெண்ட் ஐடியா சொல்லுங்கள், நான் உங்களுக்கு ஈஸியாக சொல்கிறோம். நல்ல லாபம் வரக்கூடிய ப்ராப்பர்ட்டிகள் நிறைய நம்ம அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கோம். வெப்சைட்டில் பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்தியா ப்ராப் டாட் காம் வெப்சைட்டுக்குள்ளே போய் லாகின் பண்ணி பார்த்துக்கோங்க. அதே சமயம் இந்த ப்ராப்பர்ட்டி எல்லாமே யூஸ்ஃபுல்லான ப்ராப்பர்ட்டி, விலை கம்மியாக இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டிங்க. மற்றவங்க கொடுக்குற ரேட்டை விட எவ்வளோ கம்மியாக கொடுக்க முடியுமோ அந்தளவு கம்மியாக கொடுக்குறோம். தாராளமாக பார்த்து பயனடையுங்கள். நீங்கள் இதை அனைத்து நண்பர்களுக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக பயனடையட்டும். நல்ல நல்ல ப்ராப்பர்ட்டிகள் வாங்க, உடனடியாக தொடர்புக்கு வாங்க. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய ப்ராப்பர்ட்டி அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்போம், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. மேற்கண்ட ப்ராப்பர்ட்டியோட டீட்டெயில்ஸ் வேணும்னா வெப்சைட்லேயும் பாருங்கள், எங்களுடையும் தொடர்புக்கு வரலாம். இந்த வீடியோ ஃபுல்லாகவே பாருங்கள். மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.